Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய பன்னிரெண்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய மிகவும் முக்கியமான பங்குனியுடைய இருபத்தி ஒன்பதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமான ஒரு சனிக்கிழமை கிடையாது. ஆக்சுவலி இன்றைக்கே வந்து ரொம்ப ஸ்பெஷல் நாள். இதில் நாளை நாள் இன்னும் ஸ்பெஷல் நாள். அப்படி என்னடா நாளை நாள் ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய பௌர்ணமி பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த பங்குனி பௌர்ணமி சாதாரணமான பௌர்ணமி கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமி. இந்த பங்குனி பௌர்ணமியில் நாளை நாள் கட்டாயம் சமைக்க வேண்டிய உணவையும் நாளை நாள் தானம் செய்ய வேண்டிய ஐந்து பொருட்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன தானம் செய்யணும், என்ன மாதிரி நாளை நாள் உணவு சமைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். அதனால் நாளை நாள் என்ன பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. குறிப்பாக பெண்கள் வந்து இந்த வீடியோ வந்து பாருங்கள். இது இந்த தமிழ் வருடத்தில் கடைசியாக வரக்கூடிய பௌர்ணமி. இந்த மாதிரி இந்த வருடத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திரும்ப நம்ம இருப்போமா இல்லையாங்கிறது தெரியாது. அதனால் இந்த வருடத்துடைய பௌர்ணமி என்னங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, பௌர்ணமியில் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய அந்த ஐந்து விஷயங்கள் வந்து என்னங்கிறத பார்க்கலாம். இந்த பங்குனி பௌர்ணமியான நாளைய சனிக்கிழமை இந்த ஐந்து பொருட்களை தானம் செய்தால் அதிர்ஷ்டமழை உங்கள் வாழ்க்கையில் பொழியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கு என்ன தானம் செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். சைத்திர பௌர்ணமி இந்துக்களுக்கு நமக்கு முக்கியமான நாள். இது பங்குனி மாதத்தில் நிறைவாக வரக்கூடிய பௌர்ணமி. அதுதான் நாளை நாள் வரக்கூடிய இந்த சைத்திர சனி பௌர்ணமி. இந்த நாளில் சித்திரகுப்தரை வணங்குவது ரொம்ப சிறப்பு. சித்திரகுப்தரை வணங்குவது மட்டும் இல்லாமல் நாளை நாள் தானம் செய்வது நல்லது. தானம் செய்வதால் அதிர்ஷ்டம் பெருகும். நமக்கு சந்திர தோஷம்லாம் இருந்தால் சந்திர தோஷம் நீங்கும். அதுக்கு எப்படி தானம் செய்யணும் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன்.
தமிழ் மாதங்கள்லேயே ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய பௌர்ணமிக்கு தனித்தனி சிறப்பு இருக்குது. அவற்றில் சைத்திர பூர்ணிமா எனப்படக்கூடிய பங்குனி மாத பௌர்ணமி ரொம்ப சிறப்பு. இது பௌர்ணமிகளிலே மிக முக்கியமான பௌர்ணமி. இந்த சைத்திர மாத பௌர்ணமிங்கிறது ஏன் வந்து சிறப்புன்னு சொல்லப்படுதுன்னா, இந்த பௌர்ணமி அன்னைக்கு பல சிறப்புகள் நடந்தது. அதனால் இந்த பௌர்ணமி ரொம்ப சிறப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி நாளை நாள் இந்த சைத்திர பௌர்ணமி கொண்டாடப்படுது. நாளைய நாளில் தானம் செய்தால் நல்லது நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்க. அதனால் நாளைக்கு என்ன தானம் செய்யணுங்கிறத கரெக்டாக செய்யுங்க. சைத்திர பௌர்ணமி என்பது யுகாதி மற்றும் குடி பௌத்மத்துக்கு பிறகு இது வரும். இந்த நாளில் நாளை நாள் சித்திரகுப்தரை வணங்குவது நல்லது. சித்திரகுப்தர் ஒவ்வொருவருடைய நல்லது கெட்டதுகளை பதிவு செய்வார் என்று நம்பப்படுது. சைத்திர பௌர்ணமியான நாளை நாள் ஆன்மீக செயல்கள் செய்யும் போது நமக்கு நல்லது செய்கிற மாதிரி கணக்காகும். அதனால தான் நாளை நாள் தானம் செய்தால் அதிர்ஷ்டம் பெருகும் என்பதை உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து அழுத்தமாக ஷேர் பண்ணுறேன். ஸோ என்ன தானம் செய்யணுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது தானம் செய்ய வேண்டிய அந்த ஐந்து விஷயங்களை உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ஐந்து விஷயங்களை தானம் செய்தீங்கன்னா கோடான கோடி புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு நாளை நாள் தானம் செய்ய வேண்டியது என்னென்னா அரிசி தானம் செய்யணும். புனித நீராடிய பின் நாளை நாள் ஏழைகளுக்கு ஒரு கிலோ அளவுக்கு அரிசி வாங்கி தானம் செய்யணும். நாளை நாள் அரிசி ஒரு கிலோங்கிறது உங்களோட சக்திக்கு நான் சொன்னேன். உங்களோட சக்திக்கு வந்து ஒரு கிலோக்கு மேலே தர முடியும்னா தாராளமாக ஏழைகளுக்கு அரிசியை தானம் செய்யுங்க. கூடவே பாயாசமும் செய்து தானம் செய்யுங்க. இது தூய்மையான செயலாக கருதப்படுது. இதன் மூலம் ஆசீர்வாதம் நீங்கள் பெற முடியும். அதனால் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய தான பொருளாக இது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் ரெண்டாவது, உங்களுக்கு அரிசி தானம் செய்கிற அளவுக்கு உங்களுக்கு வசதி இல்லைன்னா இதை தானம் செய்யுங்க. பால் மற்றும் தயிர் வந்து தானம் செய்யுங்க. இவை இரண்டுமே சந்திரனோடு தொடர்புடையது. இவற்றை தானம் செய்தால் சந்திரன் மகிழ்ச்சி அடைவார். இதனால் வீட்டில் அமைதி நிலவும், ஜாதகத்தில் உள்ள சந்திர தோஷமும் நீங்கும். ஸோ உங்களுக்கு அரிசி தானம் செய்ய முடியலனா பால் பேக்கெட்டு இல்லைனா தயிர் பேக்கெட் வாங்கி தானம் செய்யுங்க. இதுவும் உங்களுக்கு முடியல அப்படிங்கிறவங்க மூணாவதாக தானம் செய்ய வேண்டியது என்னென்னா சங்கு. ஆக்சுவலி சங்கு தானம் செய்வது புனிதமானது. சங்கு தூய்மை மற்றும் செழுமையின் அடையாளமாக கருதப்படுது. அதனால் இந்த தானம் செய்கிறது ரொம்ப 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 நல்லது. இந்த தானம் வந்து கோவில்களுக்கு மெயினாக வந்து செய்யலாம். ஏன்னா கோவில்களில் சங்கு பூஜைலாம் செய்யும்போது அந்த சங்கு யூஸ் பண்ணப்படும். நீங்கள் செய்யக்கூடிய அந்த தானம் அது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் புண்ணியத்தை கொடுக்கும். அதனால் மூணாவதாக இந்த தானம் செய்யலாம். அப்புறம் நாலாவது தண்ணீர் தானம் செய்யலாம். இது செய்தால் மன அமைதி கிடைக்கும். தாகத்தில் இருப்பவர்களுக்கு தண்ணீர் கொடுத்தால் சந்திர தோஷம் நீங்கும். உங்களுக்கு அந்த மூணு தானம் செய்ய முடியல, இந்த ஒரு தானமாவது நாளை நாள் செய்யுங்க. இந்த ஒரு தானமே உங்களுக்கு நிறைவான வாழ்க்கையை பெற்றுத்தரும். அப்புறம் ஐந்தாவதாக உங்களுக்கு நல்ல வசதி வாய்ப்பெல்லாம் இருந்ததுன்னா வெள்ளை நிற ஆடைகளை தானம் செய்யுங்க.
இது சந்திரதோஷம் இருக்கிறத நீக்கும், வாழ்க்கையில் அமைதியானது பிறக்கும். அதனால் இந்த வெள்ளை நிற ஆடையை உங்களோட வசதிக்கேற்ப தானம் செய்யுங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க இந்த தானங்கள்லாம் வந்து செய்யணும். இந்த தானங்கள் உங்களோட சக்திக்கேற்ப நான் சொன்னது போல் நீங்கள் செய்தீங்கன்னா கோடி புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தானத்தை எந்தெந்த நேரத்தில் செய்யணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அந்த நேரத்தை நோட் பண்ணிக்கோங்க. அந்த நேரத்தில் செய்தால் தான் அந்த தானம் செய்ததுடைய பலன் கிடைக்கும். நாளை நாள் டைமிங் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பிரம்ம முகூர்த்தம் காலை நாலு இருபத்தொம்போதுலேருந்து ஐந்து பதினாலு வரை இருக்குது. அந்த நேரத்தில் நான் சொன்ன இந்த தானங்கள் செய்தீங்கன்னா கோடி புண்ணியம். அந்த நேரம் தவற விட்டுட்டிங்கன்னா அடுத்த முகூர்த்தம் நாளை நாள் மதியம் ரெண்டு முப்பதுலேருந்து மூணு இருபத்தொன்று வரைக்கும் இருக்குது. அந்த நேரத்தில் செய்யுங்க. அந்த நேரத்தில் செய்தாலும் கோடி புண்ணியம் கிடைக்கும். ஒருவேளை அந்த நேரமும் தவற விட்டுட்டிங்கன்னா மாலை நேரம் இருக்குது. மாலையில் ஆறு நாற்பத்தி நாலுலேருந்து ஏழு ஆறு மணி வரை இருக்குது. அந்த நேரம் உங்களுக்கு கரெக்டான கன்வீனியன்ட் டைமாக இருக்கும். அந்த நேரத்தில் நான் சொன்ன தானம் நீங்கள் செய்தீங்கன்னா கோடி புண்ணியம். இல்லை எங்களுக்கு அந்த நேரமும் வேலை இருக்குது அப்படிங்கிறவங்க இரவு கூட ஒரு நேரம் இருக்குது. அது பதினொன்று ஐம்பத்தொன்னுலேருந்து பன்னெண்டு நாற்பத்தி நாலு வரை இருக்குது. அந்த நேரத்துலையாவது தானம் செய்திடுங்க. இந்த நாலு நேரத்தை தவிர வேறு எந்த நேரத்துலையும் தானம் செய்யக்கூடாது. இந்த நாலு நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய தானம் தான் உங்களுக்கு கோடி புண்ணியத்தை பெற்றுத்தரும். அதனால் இந்த நாலு நேரத்தில் மட்டும்தான் தானம் செய்யணும். இப்போ இன்னொன்று என்ன இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறோன்னா, நாளைய பௌர்ணமி ஸ்பெஷலாக சித்திரன்னம் இதை மட்டும் செய்யணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன என்னங்கிறத சாரி அது எந்த மாதிரியான சாதங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அதை தெளிவாக தெரிஞ்சு அதை நாலு நாள் செய்து பயன்பெறுங்க. சித்ரா பௌர்ணமியில் எப்படி சித்திரனை படிக்கிறோமோ அதே போல் பங்குனி பௌர்ணமியான நாளை நாளும் விரதம் இருந்து வழிபட்ட பின் நைவேத்தியமாக நாம் வந்து பிரசாதம் சாப்பிடுவதற்கு மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு சித்திரனை வந்து நாம் ரெடி பண்ணணும். வீட்டிலேயே எளிதாக எப்படி செய்யணுங்கிறத சொல்கிறேன். நாளைய பௌர்ணமியில் நாம் எது சாப்பிட்டாலும் சாப்பிடாம இருந்தாலும் கலவை சாதங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா இது சித்திரன்னங்கிறது நாலு நாள் கண்டிப்பாக செய்யணும். அதில் என்ன சாதம் செய்யணும்னா எலுமிச்சை சாதம் செய்யணும். இதுக்கு தேவையான பொருட்கள் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. எலுமிச்சை பழம், முந்திரி, மஞ்சத்தூள், கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து, பச்சை மிளகா, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, உப்பு. ஸோ இதெல்லாம் நமக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள். ஃபஸ்ட்டு சாதத்தை குழையாமல் உதிரியாக வடித்து எடுத்துக்கொள்ளணும். அடுப்பில் கடாயை வைத்து சிறிது எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்து, கடலைப்பருப்பு ஆகியவற்றை போட்டு தாளிக்கணும். அதோடு முந்திரியை சிறு துண்டுகளாக உடைத்து போட்டு வறுக்கணும். பின்னர் அதோடு மஞ்சத்தூள், நறுக்கிய பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து வறுக்கணும். அப்புறம் வடித்து வைத்த சாதத்தை பாத்திரத்தில் கொட்டி ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி ஆற வைக்கணும். அதில் எலும்பிச்சை சாறு பிழிந்து அதனோடு உப்பு சேர்த்து கலந்து வைத்து கொள்ளணும். வறுத்து வைத்த கலவையை சாதத்தில் கொட்டி எலுமிச்சை சாறை சேர்த்து நன்றாக கலரி விடணும். இப்போது சுவையான சித்திரன்னம் தயார். நாளை நாள் எது சமைச்சு சாப்பிட்டாலும் இந்த சித்திரன்னம், இந்த எலுமிச்சை சாதம் கண்டிப்பாக செய்தாகணும். இது செய்யறது நாளை நாள் ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக செய்து பயன்பெறுங்க.
இவ்வளோ நேரம் நாளை நாளுடைய சிறப்பு, நாளை நாள் செய்ய வேண்டிய தானம், நாளை நாள் நாம் சமைக்க வேண்டியதெல்லாம் பார்த்தோம். இது நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் என்ன செய்யணுங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப செய்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.